بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், இன்னல் ஹம்தலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நுஃமினு பிஹி வ நதவக்கலு அலைஹி வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். யா அய்யுஹல்லதீன ஆமனு இத்தகுல்லாஹு ஹக்க துகாத்திஹ் வலா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். எல்லாம் அல்ல அல்லாஹுவின் அடியார்களே, அருமை சகோதரர்களே, அல்லாஹுடைய மாபெரும் பேரருளால் அல்லாஹுவும் அல்லாஹுடைய தூதர் அவர்களாலும் காட்டி தந்த வழியின் அடிப்படையிலே இந்த ஜும்மாவுடைய தொழுகையை நிறைவேற்றுவதற்காக நாமெல்லாம் இங்கே ஒன்று கூடியிருக்கிறோம். எப்படி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் அனைவரையும் இந்த நல்ல தருணத்திலே இங்கு ஒன்று கூட்டினானோ, அதேபோல் இன்ஷா அல்லாஹ் நாளை மறுமையில் நம் பாவங்களை மன்னித்து வல்ல ரஹ்மான் உங்களையும் என்னையும் ஸ்வர்க்கத்திலே ஒன்று கூடச் செய்வானாக என்ற பிரார்த்தனையோடும், இங்கே பேசப்படுகிற உபதேசம் அறிவுரைகள் யாவும் உங்களுக்கும் எனக்கும் பொதுவானவை என்று சொல்லிக் கொண்டவனாக என்னுடைய உரையினை ஆரம்பம் செய்கின்றேன். புனிதம் மிகுந்த ரமலானுடைய இறுதி கட்டத்தை நாமெல்லாம் அடைந்திருக்கிறோம். இந்த ரமலானுடைய மாதம் எவ்வளவு சிறப்பிற்குரிய மாதம் என்பதனை எல்லாம் நாம் அறிந்திருக்கக்கூடிய மக்களாகத்தான் இருக்கிறோம். சுருக்கமாக சொல்வதாக இருந்தால், இந்த ரமலானுடைய மாதம் பாவங்களை மன்னிக்கப்படுகிற மாதமாகவும், இறைவனுடைய அருள் வாயில்கள் திறக்கப்படுகிற மாதமாகவும், ஷைத்தான் விலங்கிடுகிற படம் படுகிற மாதமாகவும், மாண்பு மிகுந்த கண்ணியம் நிறைந்த நோன்பை கடமையாக்கப்பட்டிருக்கிற ஒரு மாதமாகவும், நிறைய நன்மைகளை பெற்றுத்தரக்கூடிய மாதமாகவும், மேலும் ஆயிரம் மாதங்களை விட சிறந்த ஒரு இரவை கொண்டிருக்கிற ஒரு மாதமாகவும் இந்த ரமலானுடைய மாதம் இருப்பதை நாம் பார்க்கிறோம். இந்த ரமலான் மாதத்திற்கு ஏன் இவ்வளவு சிறப்புகள் என்று நாம் பார்க்கிற போது, எப்படி நம்முடைய வீட்டில் யாராவது ஒரு சிறப்பு விருந்தினர்கள் வருகை தந்தார்கள் என்று சொன்னால் அந்த நாளை நாம் சிறப்பிற்குரிய நாளாக கொண்டாடுவோமோ, அதற்கென்று ஒரு சிறப்பு விருந்தை நாம் ஏற்பாடு செய்வோமோ, அதுபோல்தான் இந்த ரமலான் மாதத்திலும் ஒரு சிறப்பு விருந்தினரை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு அனுப்பி வைத்திருக்கிறான். அல்லாஹ் திருமறையிலே சொல்லுகிறான், இரண்டாவது அத்தியாயம் நூத்தி எண்பத்தி ஐந்தாவது வசனத்தில், சஹரு ரமலான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன் ஹுதல் லின்னாசி வ பையினாத்தின் மினல் ஹுதா வல் ஃபுர்கான். இந்த ரமலான் மாதம் எத்தகைய மாதம் என்று சொன்னால், இந்த மாதத்தில் தான் allah ரப்புல் ஆலமீன் தன்னுடைய இறைவேதமான திருமறை குர்ஆனை இந்த மாதத்தில் தான் இறக்கினான். உலக மனித சமூகத்திற்காக, அவர்களுக்கு நேர்வழியை காட்டுவதற்காக, சத்தியத்தையும் அசத்தியத்தையும் பிரித்து காட்டுகிற சான்றுகளோடு உள்ளடக்கிய இந்த திருமறை குர்ஆனை இந்த ரமலான் மாதத்தில் தான் நாம் இறக்கி அருளினோம். அதனால் யார் அந்த ரமலான் மாதத்தை அடைகிறார்களோ அவர்கள் நோன்பு நோற்கட்டும் என்ற செய்தியை allah ரப்புல் ஆலமீன் திருமறையிலே சொல்லுவதை பார்க்கிறோம். அப்ப அந்த ரமலான் மாதம் இவ்வளவு சிறப்பிற்குரிய மாதமாக இருக்கிறது என்று சொன்னால், அந்த ரமலான் மாதத்தை சிறப்பாக்கிய அல்லாஹுடைய இறைவேதமான திருமறை குர்ஆன் எவ்வளவு சிறப்பானதாக இருக்க முடியும்? இந்த திருமறை குர்ஆன் இந்த மாதத்தில் இறக்கி அருளப்பட்டதின் காரணமாகத்தான் allah ரப்புல் ஆலமீன் இந்த ரமலான் மாதத்தை நோன்பை கொண்டு இறைவன் கண்ணியப்படுத்தியிருக்கிறான் என்பதை நம்மளால் புரிந்து கொள்ள முடிகிறது. அப்ப இந்த திருமறை குர்ஆன் எவ்வளவு மிக முக்கியத்துவம் வாய்ந்தது, எவ்வளவு சிறப்பு வாய்ந்தது. அத்தகைய அந்த திருமறை குர்ஆனோடு நாம் வைத்திருக்கிற தொடர்பு என்னவாக இருக்கிறது? அந்த திருமறை குர்ஆனோடு முஸ்லிம்கள் அதை எப்படி கையாளுகிறார்கள், அத்தோடு எப்படி தொடர்பு வைத்திருக்கிறார்கள், எப்படி உறவாடுகிறார்கள், அத்தோடு எவ்வாறு உரையாடுகிறார்கள் என்பதை நாம் சிந்திக்க கடமைப்பட்டு இருக்கிறோம். இந்த திருமறை குர்ஆன்ல allah என்னத்தை நமக்கு இறக்கி கொடுத்திருக்கிறான்? இந்த திருமறை குர்ஆன் வாயிலாக allah ரப்புல் ஆலமீன் இந்த மனித சமூகத்திற்கு சொல்ல வரக்கூடிய செய்தி என்ன? allah சொல்லும் போதே திருமறை குர்ஆனை நாம் ஏன் இறக்கினோம் என்று சொல்லுகிற போதே allah சொல்லிட்டான், இது மனிதர்களுக்காக நேர்வழி காட்டக்கூடிய திருமறை குர்ஆன், பொய்யையும் உண்மையையும் பிரித்து காட்டக்கூடிய திருமறை குர்ஆன், சான்றுகளை உள்ளடக்கி இருக்கிற திருமறை குர்ஆன். அதே போன்று இறைவன் சொல்லுகிறான் பத்தாவது அத்தியாயம் ஐம்பத்தி ஏழாவது வசனத்தில், யா ஐயுஹன்னாசு கத் ஜாஅத்துஹும் மவ்இலத்து மின் ரப்பிக்கும் ஷிஃபாஉல் லிமா ஃபிஸ் சுதுரி. மனிதர்களே, இது இந்த திருமறை குர்ஆன் என்பது ஒரு குறிப்பிட்ட சமூகத்திற்காக வழங்கப்பட்ட இறைவேதம் அல்ல, குறிப்பிட்ட அரபியர்களுக்காக வழங்கப்பட்ட இறைவேதம் அல்ல, இது மனித குலத்திற்காக இறக்கி அருளப்பட்ட இறைவேதம். allah சொல்லுகிறான், யா ஐயுஹன் நாசு, மனிதர்களே, உங்களுக்கான அறிவுரையும் உங்களுடைய உள்ளங்களுக்கு தேவையான நிவாரணத்தையும் நாம் இந்த திருமறை குர்ஆனிலே இறக்கி இருக்கிறோம். வஹுதவ ரஹ்மத்துல்லில் முஃமினீன், இறை நம்பிக்கையாளர்களுக்கு நேர்வழியையும் அருளும் உங்களிடத்தில் வந்துவிட்டது. இந்த திருமறை குர்ஆன் எப்படி உங்களிடத்துல வந்திருக்கு தெரியுமா? உங்களுக்கு நேர்வழியையும் அருளையும் கொண்டு வந்திருக்கிறது, உங்களுக்கான அறிவுரைகளை கொண்டு வந்திருக்கிறது, உங்களுடைய உள்ளத்தில் உள்ளவற்றுக்கான நிவாரணத்தை, ஷிஃபாவை இந்த திருமறை குர்ஆன் சுமந்து வந்திருக்கிறது என்று allah ரப்புல் ஆலமீன் திருமறையிலே சொல்லுவதை பார்க்கிறோம். அதே போன்று ஆறாவது அத்தியாயம் பத்தொன்பதாவது வசனத்தில் இறைவன் சொல்லுகிறான், இந்த குர்ஆன் மூலம், இந்த குர்ஆன் உங்களை யாரை வந்து அடைகிறதோ அவர்களை எச்சரிக்கை செய்வதற்காக இந்த திருமறை குர்ஆனை நாம் இறக்கி இருக்கிறோம் என்று allah சொல்லுவதை பார்க்கிறோம். அதே போன்று பதினேழாவது அத்தியாயம் ஒன்பது மற்றும் பத்தாவது வசனத்தில் இறைவன் சொல்லுகிறான், இன்ன ஹாதல் குர்ஆன யஹ்தில் இல்லதி ஹி அக்வமு வ பஸ்ஸிரில் முஃமினீன்.
எது மிகச் சரியானதோ, எது நேரான வழியோ அதை அதற்காக இந்த திருமறை குர்ஆன் வழிகாட்டக்கூடியதாக இருக்கிறது. எந்த பாதையில் நீங்கள் பயணித்தால் நாளை மறுமையிலே வெற்றியை அடைந்து கொள்ள முடியுமோ அந்த சரியான பாதையை இந்த திருமறை குர்ஆன் உங்களுக்கு வழிகாட்டுகிறது. அதே போன்று நற்செயல்கள் செய்யக்கூடிய இறை நம்பிக்கையாளர்களுக்கு நற்கூலி உண்டு என்கிற நற்செய்தியையும் இந்த திருமறை குர்ஆன் உங்களுக்கு சொல்லுகிறது என்கிற செய்தியை இறைவன் திருமறையிலே சொல்லுவதை பார்க்கிறோம். அதே போன்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, புகாரில நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. எனக்கு முன்னால் நிறைய இறை தூதர்கள் இந்த உலகத்திற்கு அனுப்பப்பட்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு allah ரப்புல் ஆலமீன் ஒவ்வொரு விதமான அற்புதங்களோடு அந்த இறை தூதர்களை இந்த உலகத்தில் அனுப்பி இருந்தான். அப்படி allah ரப்புல் ஆலமீன் எனக்கு கொடுக்கப்பட்ட அற்புதம் என்ன தெரியுமா? என் இறைவன் புறத்திலிருந்து இறக்கி அருளப்பட்ட இந்த இறைவேதம் தான், இந்த வகை செய்தி தான் allah எனக்கு வழங்கிய அற்புதம் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்லுவதை பார்க்கிறோம். அப்ப இந்த திருமறை குர்ஆன் உலகத்திற்கு ஒரு பொதுமறையாக அற்புதமாக இறைவன் புறத்திலிருந்து இறக்கி அருளப்பட்டிருக்கிறது. மனித சமூகத்திற்கு அறிவுரை சொல்வதற்காக இறக்கி அருளப்பட்டிருக்கிறது. மனிதர்களுக்கான நேர்வழியை காட்டுவதற்காக திருமறை குர்ஆன் நம் கைகளிலே வந்து அடைந்திருக்கிறது. நாம் செய்யக்கூடிய தவறுகளை குறித்து நம்மை எச்சரிப்பதற்காக திருமறை குர்ஆன் நம்மை கைகளிலே கைகளில் இறைவன் இறக்கி அருள் இருக்கிறான். அப்படிப்பட்ட இந்த திருமறை குர்ஆனை நாம் எவ்வாறு அணுகுகிறோம்? இந்த திருமறை குர்ஆனுடைய வசனங்களை நாம் எவ்வாறு சிந்திக்கிறோம்? எந்த நிலையில் இந்த திருமறை குர்ஆனோட தொடர்பை நாம் வைத்திருக்கிறோம்? இன்றைக்கு எனக்கும் இந்த திருமறை குர்ஆனுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்று சொல்லக்கூடிய அளவில் சில மனிதர்கள், சில முஸ்லிம்கள் இந்த உலகத்தில் வாழ்வதையும் பார்க்கிறோம். சில மனிதர்கள் இந்த திருமறை குர்ஆனை வெறுமனே தங்களுடைய தொழுகையில் மாத்திரம் அவருடைய வசனங்களையும் சூறாக்களையும் ஓதக்கூடிய நிலையில் இருக்கக்கூடிய முஸ்லிம்களையும் பார்க்கிறோம். இன்னும் சில முஸ்லிம்கள் தொழுகையில் ஓதுவோடு மட்டுமல்லாமல் இன்ன பிற நேரங்களிலும் திருமறை குர்ஆனை எடுத்து வாசிக்கக்கூடிய பழக்கம் உடையவருடைய முஸ்லிம்களையும் பார்க்கிறோம். இன்னும் சில முஸ்லிம்கள் தான் அந்த திருமறை குர்ஆனை வாசிப்பதோடு மட்டும் நிறுத்தி விடாமல் அதில் allah ரப்புல் ஆலமீன் என்ன கருத்துக்களை சொல்ல வருகிறான் என்பதை தங்களுடைய உள்ளங்களை கொண்டு சிந்திக்கக்கூடிய மக்களாகவும் இருக்கிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதரும் கூட மனிதர்களும் இந்த திருமறை குர்ஆனோடு அவர்கள் வைத்திருக்கிற தொடர்பை சில நிலைகளோடு சில உவமைகளோடு நமக்கு ஒப்பிட்டு தெரிவிக்கிறார்கள். சில மனிதர்கள் எலுமிச்சைம்பழத்திற்கு ஒப்பானவர்கள். யார் திருமறை குர்ஆனை வாசித்தும் அதனுடைய அர்த்தங்களை புரிந்து தங்களுடைய வாழ்க்கையில் கடைபிடித்து செயல் வடிவிலும் காட்டுகிறார்களோ அவர்கள் எலுமிச்சைம்பழத்தை போன்றவர்கள். அதனுடைய வாசனையும் நன்றாக இருக்கும், அதனுடைய சுவையும் நன்றாக இருக்கும். வாசிப்பதினால் வாசனையும் உண்டு, அதை கடைபிடிப்பதினால் சுவையும் உண்டு என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. இன்னும் சில மனிதர்கள் பேரித்தம்பழத்தை போன்றவர்களாக இருக்கிறார்கள். அவரிடத்துல வாசிப்புகள் இருக்கிறது, திருமறை குர்ஆனை புரட்டி அவர்கள் படிக்க மாட்டார்கள்.
ஆனால் அதனுடைய கருத்துக்களை உள்வாங்கி தங்களுடைய வாழ்க்கையில் அதை கடைபிடிப்பார்கள். அதனால் அவங்கள்ட்ட வாசிப்பு இல்லை, வாசனை இருக்காது பேரித்தம்பழத்தை போன்று, ஆனால் சுவை மிகுந்ததாக இருக்கும். இன்னும் சில மனிதர்கள் இருக்கிறார்கள், அவர்கள் துளசி செடிக்கு ஒப்பானவர்கள். அவர்களிடத்தில செயல்பாடுகள் இருக்கிறாது, குர்ஆனை சிந்தித்து தங்களுடைய வாழ்க்கையில் கடைபிடிக்க மாட்டார்கள், வெறுமனே வாசிக்க மட்டும் செய்வார்கள். அதனால் அவர்களிடத்தில் வாசனை மிக்கதாக இருக்கும். செயல்களில் அவருடைய குர்ஆனுடைய வசனங்கள் செயல்பாடுகள் இல்லாததினால் சுவையற்றதாக துளசி துளசி செடியை போன்று இருக்கும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்லுவதை பார்க்கிறோம். இன்னும் சில மனிதர்கள் இருக்கிறார்கள், அவர்கள் குமட்டிக்காய்க்கு ஒப்பானவர்கள். வாசிப்பும் இருக்காது, அதனால் வாசனையும் இருக்காது, செயல்பாடுகளும் இருக்காது, அதனால் அங்கே சுவையும் இருக்காது. இப்படி அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களும் குர்ஆனோடு மனிதர்கள் வைத்திருக்கக்கூடிய தொடர்பை இப்படி ஓமைகளோடு நமக்கு எடுத்து சொல்வதை பார்க்கிறோம். அப்ப இந்த திருமறை குர்ஆனை allah எதற்கு எதற்காக இறக்கி அருளிருக்கிறான் என்று சொன்னால் அதை சிந்தித்து நம்முடைய வாழ்க்கையில் கடைபிடிப்பதற்குத்தான். வெறுமனே வாசிப்போடு வாசிப்போடு நிறுத்துவதற்காக அல்ல திருமறை குர்ஆன். அதை சிந்தித்து நம்முடைய வாழ்க்கையில் செயல்படுத்துவதற்குத்தான் திருமறை குர்ஆன். உதாரணத்திற்கு தண்ணீர் இருக்குல்ல, இந்த தண்ணீரை எதற்கெல்லாம் பயன்படுத்த முடியும்? குடிக்கலாம், விவசாயத்திற்கு பயன்படுத்தலாம், குளிக்கலாம், துணியை துவைக்கலாம், இப்படி நிறைய பயன்பாட்டிற்கு தண்ணீர் இருக்கிறது இருக்கு. இப்போ வீட்டில் ஒரு குடம் தண்ணி தான் இருக்கு. அந்த ஒரு குடம் தண்ணியை எடுத்து நான் குளிச்சிட்டேன்னு வைங்களேன், வீட்டில் எங்கள் அம்மா என்ன சொல்லுவாங்க? இருந்ததே ஒரு குடம் தண்ணி தான், அதை குடிக்கிறதுக்கு பயன்படுத்தி இருக்கலாம், அத்தியாவசிய தேவை அதானே. குளிப்பது குளி குளிப்பதற்கும் அதை பயன்படுத்தலாம், துணியை துவைப்பதற்கும் தண்ணீர் பயன்படுத்தலாம். ஆனால் எது மிக முக்கியமான அத்தியாவசியம் என்று சொன்னால் குடிப்பது, தாகம் தணிப்பதற்கு, சமையலுக்கு தானே. அப்ப அந்த இருக்கிற ஒரு குடம் தண்ணியும் கொண்டு போய் நான் கரையை துவைப்பதற்காக பயன்படுத்தினால் அது அறிவுடைமையான செயலாக இருக்குமா என்று யோசித்து பாருங்கள். அப்படித்தான் இந்த திருமறை குர்ஆன் வெறுமனே வாசிப்பதற்காக மட்டும் பயன்படுத்தி விட்டோம் என்று சொன்னால், அதை சிந்திப்பதற்கு நாம் மறந்து விட்டோம் என்று சொன்னால், வாசிப்பதற்கு நன்மை ஒன்று மறுக்க முடியாது. allah ரப்புல் ஆலமீன் ஒரே ஒரு எழுத்திற்கு பத்து நன்மையை தருகிறான். அலிஃப் லாம் மீம் என்று சொன்னால் அலிஃபுக்கு பத்து நன்மை, லாமுக்கு பத்து நன்மை, மீமுக்கு பத்து நன்மை. நன்மை இருக்கிறது. அதனால் வாசிப்போடு நிறுத்தி விடுவது என்பது அறிவுடைமையா என்று கேட்டால் இல்லை. அதை வாசிப்பதோடு நிறுத்தி விடாமல் அதை சிந்தித்து நம்முடைய வாழ்க்கையில் செயல்படுத்துவதுதான் அறிவான செயல். allah கூட திருமறையில கேட்கிறான், நாற்பத்தி ஏழாவது அத்தியாயம் இருபத்தி நாலாவது வசனத்தில், அஃபலாய தப்பரூனல் குர்ஆன அம் அலா குலூபின் அக்ஃபாலுஹா. இந்த குர்ஆனை அவர்கள் சிந்திக்க வேண்டாமா? அவருடைய உள்ளங்களில் பூட்டுகள் ஏதும் போடப்பட்டிருக்கிறதா என்று இறைவன் நம்மை நோக்கி கேட்கிறான்.
எப்ப உங்களுக்கான அறிவுரையை திருமறை குர்ஆன்ல கொடுத்திருக்கிறேன், உங்களுக்கான உபதேசங்களை கொடுத்திருக்கிறேன், உங்களுக்கான நேர்வழியை கொடுத்திருக்கிறேன். அதையெல்லாம் நீங்கள் சிந்திக்க மாட்டீர்களா? உங்களுடைய உள்ளத்திற்குள் அதை உள்ளே நுழைய விடாமல் பூட்டுகள் எதுவும் போடப்பட்டிருக்கிறதா என்கிற கேள்வியை இறைவன் கேட்பதை பார்க்கிறோம். அதே போன்று allah சொல்லுகிறான் ஐம்பத்தி நாலாவது அத்தியாயம் முப்பத்தி இரண்டாவது வசனத்தில், வலக்கத் யஸ்ஸர்னல் குர்ஆனலில் திக்ரி ஃபஹல் மும்மதக்கீர். இந்த குர்ஆனை நாம் ஓதுவதற்கு மிகவும் எளிமையாக இறக்கியிருக்கிறோம், சிந்திப்பவர்கள் உண்டா? இந்த குர்ஆனை படிக்கிற போதே அதை புரிந்து கொள்வதற்காக எளிமையான நடையில் தான் உங்களுக்கு நாம் அதை இறக்கி அருள் இருக்கிறோம், அதை சிந்திப்போர் உண்டா என்கிற கேள்வியை இறைவன் கேட்பதை பார்க்கிறோம். அப்ப இந்த திருமறை குர்ஆனை நம்முடைய வாழ்க்கையில் சிந்தித்து செயல்படுத்த நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். allah சொல்லுகிறான் ஆறாவது அத்தியாயம் நூத்தி நான்காவது வசனத்தில், உங்களுக்கு உங்களுடைய இறைவனிடத்திலிருந்து ஆதாரங்கள் இறக்கி அருளப்பட்டிருக்கிறது, சான்றுகளை இறைவன் கொடுத்திருக்கிறான். யார் அதை கவனித்து பார்த்து அதை பின்பற்றுகிறாரோ அதுதான் அவருக்கு நன்மையாக இருக்கும். யார் கண்களை மூடிக்கொண்டு அதை படிக்காமல் விட்டுவிடுகிறார்களோ அது அவர்களுக்கு நிச்சயம் கேடை பெற்று தரும் என்று allah ரப்புல் ஆலமீன் திருமறையிலே சொல்லுவதை பார்க்கிறோம். அப்ப இந்த திருமறை குர்ஆனை வாசிப்பதோடு நிறுத்திவிடாமல், வாசிப்பதற்கு நன்மை உண்டு என்றாலும் அத்தோடு நிறுத்திவிடாமல் அதை சிந்திக்க வேண்டிய கடமை ஒவ்வொரு முஸ்லிமுக்கும் இருக்கிறது. அதை சிந்திப்பதினால், அதை செயல்படுத்துவதனால், அதை பிறருக்கு எடுத்துச் சொல்வதனால் இருக்கிற நன்மையை அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் சொல்லுவதை பார்க்கிறோம். புகாரில் ஐயாயிரத்தி இருபத்தி ஏழாவது செய்தியாக அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, யார் குர்ஆனை கற்றறிந்து அதை வாசித்து அதை படித்து அவருடைய அர்த்தங்களை உள்வாங்கி அதை பிறருக்கும் எடுத்துச் சொல்கிறார்களோ, பிறருக்கும் கற்பித்துக் கொடுக்கிறார்களோ, அவர்கள்தான் உங்களிலேயே சிறந்தவர்கள். இந்த உலக மக்களை ஒன்று திரட்டி allah ரப்புல் ஆலமீன் அவர்களை நோக்கி யார் சிறந்தவர் என்று தேர்ந்தெடுக்கிறான். எப்படி தேர்ந்தெடுக்கிறான்? யார்கிட்ட அதிக பொருளாதாரம் இருக்குதோ அவர்களை அல்ல, யார் கல்வி அறிவில உயர்ந்தவர்களாக இருக்கிறார்களோ அவர்கள் அல்ல, யார் பார்ப்பதற்கு லட்சணமாக இருக்கிறார்களோ அவர்களை அல்ல. allah ரப்புல் ஆலமீன் சிறந்தவர்கள் என்கிற பட்டியலில் சிலரை சேர்க்கிறான். யார் அவர்கள்? அவர்கள்தான் திருமறை குர்ஆனை கற்றறிந்து தங்களுடைய வாழ்க்கையில் கடைபிடித்து இன்னபிற மக்களுக்கும் கற்பித்துக் கொடுக்கிறார்களே, அவர்கள்தான் உங்களில் சிறந்தவர்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்லுவதை பார்க்கிறோம். அதே போன்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, இப்னு ஹிப்பான்ல நூற்றி இருபத்தி இரண்டாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த திருமறை குர்ஆன் இதனுடைய ஒரு பகுதி அல்லாஹ்வுடைய கையில இருக்கு. திருமறை குர்ஆனுடைய ஒரு பகுதி allah தன்னுடைய கரத்துல வச்சிருக்கிறான். அதனுடைய மற்றும் ஒரு பகுதி உங்களுடைய கரங்களில் இருக்கிறது. யார் அதை பற்றி பிடித்துக் கொள்கிறார்களோ அவர்கள் நிச்சயம் வழி தவறவே மாட்டார்கள், மறுமையில் நாசமடையவும் மாட்டார்கள். திருமறை குர்ஆனை நாம் பற்றி கொண்டோம் என்று சொன்னால் அவருடைய மறுபுறத்தை allah பற்றி பிடித்திருக்கிறான். இந்த உலகத்தில் திருமறை குர்ஆனை கற்றறிந்து அதை படித்த நிலையில், அதை வாசித்த நிலையில், அவருடைய தொடர்பு வைத்த நிலையில் நான் இந்த உலகத்தில் வீழ்ந்தாலும் மரணித்தாலும் அதனுடைய மறுபக்கத்தை இறைவன் பிடித்திருக்கிறான். இறைவன் நம்மை கரை சேர்ப்பான். சேரக்கூடிய கரை சொர்க்கமாக இருக்கும்.
அப்படி என்றால் அந்த திருமறை குர்ஆனை நாம் பற்றி பிடிக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் என்பதை அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் நமக்கு எடுத்துச் சொல்வதை பார்க்கிறோம். அதே போன்று இந்த திருமறை குர்ஆனோடு நாம் தொடர்பில் இருந்தோம் என்று சொன்னால் இந்த உலகத்தில் நாளை மறுமையில் இதற்கான பெரும் நன்மையை நாம் பெற்றுக்கொள்ள முடியும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் விளக்கிச் சொல்வதை பார்க்கிறோம். யார் திருமறை குர்ஆனை இந்த உலகத்தில் தொடர்பு வைத்து ஓதி வருகிறார்களோ, அதனுடைய அர்த்தங்களை புரிந்து தம்முடைய வாழ்க்கையில் கடைபிடிக்கிறார்களோ, அவர்களுக்காக மறுமையில் அந்த திருமறை குர்ஆன் வந்து அல்லாஹ்விடத்தில் சாட்சி சொல்லும், அல்லாஹ்விடத்தில் நமக்காக வாதாடும் என்கிறார்கள் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள். இந்த உலகத்துல நம்ம ஒரு தப்பு செஞ்சுட்டோம், இல்ல ஒரு நல்லதே செஞ்சிருக்கிறோம், நம்மளை ஆப்போசிட்ல உள்ளவன் தப்பு செஞ்சுட்டான், சப்போர்ட்டுக்கு ஆள் வேணும்னா உடனே என் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபோன் அடிப்பேன், வந்து நிற்பாங்க. இல்லை என் உறவினர்கிட்ட சொல்லுவேன், அவங்க வந்து எனக்கு நிற்பாங்க சப்போர்ட்டுக்கு, எனக்காக பரிந்து பேசுவார்கள், எனக்காக வாதாடுவாங்க. நாளை மறுமையில் எனக்காக வாதாட யார் இருக்கிறா? மறுமையில் எனக்கு அல்லாஹ்விடத்தில் சிபாரிசு செய்வதற்கு யார் இருக்கிறா? என் நண்பர்கள் வருவார்களா? நம்முடைய உறவினர்கள் வந்து நிற்பார்களா? அவர்களெல்லாம் நம்மளை பார்த்து விரண்டு ஓடக்கூடிய அந்த மறுமை நாள். ஒரு தாய் தன் தந்தையை விட்டு ஓடுவார், தன் சகோதரன் தன் சக சகோதரனை பார்த்து விரண்டு ஓடக்கூடிய அந்த நாளில் ஏன் எனக்காக நானே சாட்சி சொல்ல முடியாது? நான் அல்லாட்ட போய் வாதாட முடியுமா? என்னுடைய வாய் எனக்கு எதிராக சாட்சி சொல்லும். allah என்னுடைய கரத்தை எனக்கு எதிராக அங்கே பேச வைப்பான். என்னுடைய உடலில் உள்ள அனைத்து உறுப்புகளும் அங்கே எனக்கான குற்றச்சாட்டுகளை முன்வைத்து அல்லாஹ்விடத்திலே பேசிக் கொண்டிருக்கிற நிலையில் என் திருமறை குர்ஆன் இந்த உலகத்தில் நாம் அத்தோடு தொடர்பு வைத்திருந்தோம் என்று சொன்னால் அத்தகைய அந்த திருமறை குர்ஆன் அல்லாஹ்விடத்தில் வந்து நமக்காக வாதாட இருக்கிறது. எவ்வளவு பெரிய நன்மை! அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, யார் சூரா அல் பக்ராவையும் ஆலு இம்ரானையும் தினந்தோறும் ஓதக்கூடியவர்களாக இருக்கிறார்களோ, தொடர்பு வைத்திருக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்களோ, அல்லாஹ் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, அவர்களுக்காக அந்த இரண்டு அத்தியாயங்களும் நாளை மறுமை நாளில் மேகங்களை போன்று அவர்களோடு பின்தொடரும், அல்லது கூட்டமாக பறக்கிற ஒரு பறவை கூட்டத்தை போன்று அவர்களோடு பின்தொடரும், வந்து அல்லாஹ்விடத்தில் அவர்களுக்காக வாதாடும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்லுவதை பார்க்கிறோம். அதே போன்று யார் இந்த அல் பக்ரா சூராவை தினந்தோறும் ஓதக்கூடிய பழக்கத்தை கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு இறைவன் புறத்திலிருந்து மறைமுகமான அருளை இறைவன் இறக்குகிறான் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்லுவதை பார்க்கிறோம். அப்ப அந்த திருமறை குர்ஆன் நாளை மறுமையில் நமக்கு வாதாட இருக்கிறது என்று சொன்னால், அத்தோடு இந்த உலகத்தில் நாம் தொடர்பு வைத்தால் மாத்திரம்தான் நாளைக்கு மறுமையில் நம்மோடு வந்து திருமறை குர்ஆன் மேகங்களாக பறவை கூட்டங்களாக நம்மளோடு பயணிக்கும் என்பதை நாம் உணர்ந்து கொண்டு திருமறை குர்ஆனோடு நாம் தொடர்பு வைக்கக்கூடிய நிலையை உருவாக்கி கொள்ள வேண்டும். மேலும் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, யார் திருமறை குர்ஆனை ஓதியும் பிறருக்கு படித்து கொடுத்து கொண்டும் இருக்கிறார்களோ அவர்களை இறை அருள் போர்த்தி கொள்கிறது, அவர்கள் மீது அமைதி இறங்குகிறது, அவர்களை சுற்றி வானவர்கள் சூழ்ந்து கொள்கிறார்கள். அந்த கூட்டத்தார்களை குறித்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய வானவர்களிடத்தில் பெருமையாக பேசிக் கொள்கிறான். யார் இந்த உலகத்துல திருமறை குர்ஆனை வாசித்தும் அதை கற்பித்தும் கொடுத்து கொண்டிருக்கிறார்களோ அவர்களிடத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உலகத்தில் அமைதியை இறக்குகிறான். ரிலாக்ஸ் ஆகுது உங்களுக்கு உள்ளம்.
முன்னாடி ஒரு வசனத்தை சொன்னோம்ல, allah ரப்புல் ஆலமீன் ஷிஃபா வச்சிருக்கிறார். அவங்களுடைய உள்ளவங்கள் உள்ள உள்ளவற்றிற்கான நிவாரணம் இந்த திருமறை குர்ஆனில் இருக்கிறது. இன்னைக்கு மனிதர்கள் ரிலாக்ஸ் எங்க இருக்குன்னு தேடுறான். மியூசிக் கேட்டா ரிலாக்ஸ் ஆகும், மைண்ட் டென்ஷனா இருக்கு, ஒரு சிகரெட் பத்த வச்சா மைண்ட் ரிலாக்ஸ் ஆகுது, வெளியே ஃப்ரெண்ட்ஸோட சுத்தினா மைண்ட் ரிலாக்ஸ் ஆகுது. இன்னைக்கு மனிதர்கள் அப்படி சிந்திக்கிறார்கள். allah சொல்லுகிறான், உங்களுக்கான ஷிஃபா இந்த திருமறை குர்ஆனில் நாம் வைத்திருக்கிறோம். இந்த குர்ஆனை நீங்கள் ஓதுவதினால் உங்களுக்கு allah ரப்புல் ஆலமீன் அமைதியை இறக்குகிறான், இறை அருள் உங்களை சூழ்கிறது, வானவர்கள் உங்களை சூழ்ந்து கொள்கிறார்கள், உங்களை குறித்து allah ரப்புல் ஆலமீன் பெருமையோடு நினைவு கூறுகிறான். அப்படிப்பட்ட அந்த திருமறை குர்ஆனை நாம் ஓதக்கூடியவர்களாகவும் அதனுடைய கருத்துக்களை உள்வாங்கி சிந்தனைக்கு எடுத்துக்கொண்டு அதை கடைபிடிக்கக்கூடிய மக்களாகவும் நாம் இருக்க வேண்டும். வெறுமனே ஏதோ இந்த ரமலான் மாதம் வந்துவிட்டால் ரமலான் மாதத்தில் மாத்திரம் படிப்பதற்காக இறைவன் இந்த திருமறை குர்ஆனை இறக்கவில்லை. ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்க்கையில் வாழக்கூடிய எல்லா நாட்களிலும் அவனுக்கான அறிவுரைகளையும் உபதேசங்களையும் சொல்லக்கூடியதாக இந்த திருமறை குர்ஆன் இருக்கிறது. மனிதர்களை வழிநடத்தக்கூடியதாக திருமறை குர்ஆன் இருக்கிறது என்று சொன்னால் நம்முடைய வாழ்நாட்கள் முழுவதும் இந்த திருமறை குர்ஆனை வாசிக்க நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். ஏதோ ரமலான்ல ஓதணும், திரும்ப வீட்டுல எங்க எந்த மூலையில இருந்துச்சோ அங்கேயே போய் வைப்பதற்கல்ல திருமறை குர்ஆன், மூளையில் வைப்பதற்கல்ல திருமறை குர்ஆன், உங்களுடைய மூளையை கொண்டு சிந்தித்து நம்முடைய வாழ்க்கையில் கடைபிடிப்பதற்குத்தான் திருமறை குர்ஆன். அப்படியான இந்த திருமறை குர்ஆன் நமக்கு பல்வேறு வகையிலே நமக்கு உபதேசம் சொல்லக்கூடியதாக இருக்கிறது. அதை தொடர்ந்து நாம் ஓதி வராமல் விட்டோம் என்று சொன்னால், அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, ஒரு ஒட்டகத்தை கயிற்றை வைத்து கட்டி வைத்திருக்கிற ஒரு உரிமையாளருக்கு ஒப்பானவராக அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு செய்தியை எடுத்து சொல்றாங்க. யார் குர்ஆனை தொடர்ந்து ஓதி வருகிறாரோ அவர் எப்படி தன்னுடைய ஒட்டகத்தை கட்டி வச்சிருந்தா அந்த ஒட்டகம் அவரோடு நிற்குமோ அப்படிதான் அந்த திருமறை குர்ஆன் உங்களோடயே நிற்கும். நீங்க கைத்தை அவுத்து விட்டீங்கன்னு சொன்னா எப்படி ஒட்டகம் அங்கிருந்து தப்பித்து விடுமோ அது போன்று இந்த குர்ஆனை நீங்கள் ஓதாமல் மறந்து விட்டீர்கள், கேப்பு விட்டீங்கன்னு சொன்னா உங்களுடைய உள்ளங்களிலிருந்து ஒட்டகத்தை போன்று தப்பிக்க கூடியதாக இந்த திருமறை குர்ஆன் இருக்கிறது என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்லுகிறார்கள். அப்படி என்றால் திருமறை குர்ஆனை நம்மோடு சேர்த்து அணைத்து கட்டி பிடித்து வைத்துக் கொள்வது ஒரு முஸ்லிமுடைய கடமை. கைத்து அவுத்து விட்டோம் என்று சொன்னா, ரமலானோடு மூடி மூளையை தூக்கி வச்சிட்டோம்னு சொன்னா ஒட்டகம் எப்படி தப்பித்து விடுமோ அது போன்று நம்முடைய உள்ளங்களிலிருந்து இந்த குர்ஆன் தப்பிக்கக்கூடியதாக இருக்கிறது. ஆக அப்படிப்பட்ட இந்த திருமறை குர்ஆன், அற்புதங்கள் நிறைந்த திருமறை குர்ஆன், பல்வேறு நல்ல உபதேசங்களை அறிவுரைகளை சொல்லக்கூடிய திருமறை குர்ஆன் எவ்வளவு கருத்துக்களை உள்ளடக்கிறது சற்று சிந்தித்து பாருங்கள். வெறுமனே ஆன்மீக ரீதியாக பேசுவதா திருமறை குர்ஆன்? ஓரிரை கொள்கையையும் சொல்லுகிறது, மறுமை குறித்தும் பேசுகிறது, மனிதர்களுக்கான வழிகாட்டுதலையும் சொல்லித் தருகிறது, தனி மனித ஒழுக்கம் பேசுகிறது, நற்குணங்கள் பேசுகிறது, மனிதன் செய்யக்கூடிய தீமைகள் குறித்து பேசுகிறது, தீண்டாமை ஒழிப்பு குறித்து பேசுகிறது, சமூகத்தில் நிலவக்கூடிய தீமைகளுக்கு எதிராக சாட்டையை சுழற்றுகிறது, அரசியல் பேசுகிறது, ஆன்மீகம் பேசுகிறது, அறிவியல் பேசுகிறது, உளவியல் பேசுகிறது. இப்படி திருமறை குர்ஆன் தொடாத சப்ஜெக்டே இல்லைன்னு சொல்ற அளவுக்கு திருமறை குர்ஆன் ஒரு மனிதனுக்கு தேவையான இயற்கை முதல் மனிதனுடைய செயற்கை வரை எல்லாத்தையும் ஏ டு இசட் பேசுதே.
அதையெல்லாம் நாம் படித்து நம்முடைய உள்ளங்களில் அதை ஏந்தி சிந்தித்தோம் என்று சொன்னால், இது இறைவேதம் தான், என் இறைவன் இருக்கிறான், மறுமையில் இந்த இறைவேதம் எனக்காக சாட்சி சொல்லும், எனக்காக வாதாடும் என்று சொன்னால் இந்த திருமறை குர்ஆனோடு நாம் தொடர்பு வைக்க வேண்டும். இந்த திருமறை குர்ஆனை நாம் பற்றி பிடிக்கிற காலமெல்லாம் இந்த திருமறை குர்ஆன் நமக்கான ஒரு பாதையை வகுத்து தரும். அந்த பாதையில் நாம் பயணம் மேற்கொண்டோம் என்று சொன்னால் அந்த பயணம் முடிகிற இடம் சொர்க்கமாக இருக்கும். allah ரப்புல் ஆலமீன் அப்படி இந்த திருமறை குர்ஆனோடு தொடர்பு வைத்து நாளை மறுமையில் சொர்க்கத்தை அடைந்து கொள்ளக்கூடிய மக்களாக உங்களையும் என்னையும் ஆக்கி அருள்புரிவானா என்று கூறியவனாக என்னுடைய முதல் உரை நிறைவு செய்து கொள்கிறேன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹுடைய இறை வேதமான திருமறை குர்ஆன் இந்த ரமலான் மாதத்தில் லைலத்துல் கத்ர் என்கிற மகத்துவமிக்க ஒரு இரவில் தான் நாம் இறக்கி அருளினோம் என்று allah ரப்புல் ஆலமீன் சொல்லுகிறான். அந்த மகத்துவமிக்க இரவானது ரமலானுடைய கடைசி பத்து நாட்களில் நீங்கள் தேடிக்கொள்ளுங்கள் என்று அல்லாஹுடைய தூதர் அவர்கள் வழிகாட்டி இருப்பதை நாம் பார்க்கிறோம். யார் அந்த ரமலான் மாதத்தில் நன்மையை எதிர்பார்த்து நம்பிக்கை கொண்டு அல்லாஹுவை வணங்குகிறார்களோ, லைலத்துல் கத்ருடைய இரவை அடைந்து கொள்கிறார்களோ, அவருடைய பாவங்கள் மன்னிக்கப்படுவதாக அல்லாஹுடைய தூதர் அவர்கள் சொல்லுகிறார்கள். அதே போன்று அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறாங்க, அல்லாஹுடைய தூதர் அவர்கள் மற்ற நாட்களை விட ரமலானுடைய கடைசி பத்து நாட்களில் அதிகமாக வணங்கக்கூடியவர்களாகவும் இபாதத்து செய்யக்கூடிய பழக்கமுடையவர்களாகவும் ஆர்வமுடையவர்களாகவும் இருந்திருக்கிறார்கள் என்கிற செய்தியை அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள் சொல்லுவதை பார்க்கிறோம். அதே போன்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் இந்த ரமலானுடைய கடைசி பத்து நாட்களில் லைலத்துல் கத்ருடைய இரவை தேடுகிற போது ஒரு குறிப்பிட்ட பிரார்த்தனையை அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் கேட்பவர்களாக இருந்தார்கள். அல்லாஹும்ம இன்னக அஃபுவன் தொஹிப்புல் அஃபுவ ஃபஅஃபு அன்னி, யா allah, நீ பாவங்களை மன்னிப்பவன், பாவங்களை மன்னிப்பதை விரும்பக்கூடியவனாக இருக்கிறாய், எனவே என்னுடைய பாவங்களை மன்னித்து விடு யா allah என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் இந்த பிரார்த்தனையை கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்ட இறை தூதர் அவர்களே இந்த பிரார்த்தனையை தங்களுடைய வாழ்க்கையில் நிறைய நேரங்கள் ஓதியிருக்கிறார்கள், அல்லாஹ்விடத்தில் மன்னிப்பு கேட்டிருக்கிறார்கள் என்கிற போது நாம் இந்த உலகத்தினுடைய பாவங்களை எல்லாம் பட்டியலிட முடியாத அளவிற்கான பாவங்களை செய்து கொண்டிருக்கிற நாம் எத்தனை முறை அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு கேட்க வேண்டும் என்பதை சிந்தித்துக் கொள்ளுங்கள். இரவு நேரங்களில் இரவை உயிர்ப்பித்து இரவு நேரங்களில் வணக்கங்களில் ஈடுபட்டு அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு பெறக்கூடிய மக்களாகவும், மேலும் குறிப்பாக நம்முடைய சமுதாய மக்களுக்காக உங்களுடைய பிரார்த்தனைகளில் அவர்களை இணைத்துக் கொள்ளவும் நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். சமீபத்தில் நடக்கக்கூடிய நிகழ்வுகளை நாம் கண்கூடாக சமூக வலைதளங்களிலும் செய்தித்தாள்களிலும் நாம் படித்திருப்போம், பார்த்திருப்போம். இந்திய தேசத்தில் நாக்பூரிலே அவுரங்கசீப்புடைய கல்லறையை கொண்டு கலவரத்தை ஆரம்பிக்கிறார்கள். ஹோலி பண்டிகை என்று சொல்லி உங்களுடைய வழிபாட்டு உரிமைகளை நீங்கள் வீட்டுகளில் அமைத்துக் கொள்ளுங்கள், பள்ளிவாசலுக்கு திரையிடுங்கள், மூடுங்கள் என்று சொல்லி அறிவிப்புகள் வெளிவருவதை பார்க்கிறோம். இப்படி முஸ்லிம்களுக்கான அநீதிகள் தொடர்ந்து நடைபெற்று கொண்டே இருக்கிறது. அதுவும் ரமலான் மாதம் என்று பார்க்காமல் போர் நிறுத்த ஒப்பந்தம் நிலுவையில் இருந்த நிலையிலும் கூட மீண்டும் இஸ்ரேலிய பயங்கரவாத அரசு palestien மக்கள் மீது மீண்டும் குண்டு மலைகளை பொழிய ஆரம்பித்திருக்கிறது. கிட்டத்தட்ட நானூறு மக்கள் மீண்டும் உயிர்ந்திருக்கிறார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஆரம்பி ஆரம்பிக்கப்பட்ட அந்த போர் என்பது கிட்டத்தட்ட ஒன்றரை இரண்டு வருடங்களாக தொடர்ந்து தற்போது ஒரு இரண்டு மாதம் கேப் விட்டாங்க. போர் நிறுத்த ஒப்பந்தம் என்று அவர்கள் முடிவெடுத்து போரை நிறுத்துகிறோம் என்று சொல்லி எங்களுடைய கைதிகளை நீங்கள் வெளியிடுங்கள் என்று அவர்கள் சொல்ல நாங்களும் வெளியிடுகிறோம் என்கிற ஒப்பந்தத்திற்கு இரண்டு குழுக்களும் பேசி ஒப்பந்தத்தின் அடிப்படையிலே போர்கள் நிறுத்தப்பட்டிருந்த போது மீண்டும் அவர்கள் அங்கே தொடங்கியிருப்பதை நாம் சமூக ஊடகங்களிலே பார்க்கிறோம். பச்சிலம் குழந்தைகளை மீண்டும் நூற்றி எண்பது பச்சிலம் குழந்தைகள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், பெண்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். அவருடைய தாய் ஒரு வீடியோ கொடுத்ததை பார்த்தோம், நம்முடைய குரூப்பில் கூட அதை போட்டிருந்தாங்க. ஒரு தாய் பேட்டி அளிக்கிறார், என்னுடைய பிள்ளை ஷஹர் வைப்பதற்காக எழுந்தா ஷஹருக்கு சாப்பிடுவதற்கு உணவில்லை எங்களுக்கு, என்னுடைய கணவருக்கும் சாப்பிட கிடைக்கல, ரெண்டு பேரும் சாப்பாடு இல்லாமையே ஷஹர் வச்சாங்க. காலையில் எழுந்து பார்க்குற ரெண்டு பேருமே இல்லை மவுத்து. தன்னுடைய பிள்ளை ஷஹருடைய உணவை உண்ணாமலேயே நோன்பு வைத்திருந்த நிலையில் allah ரப்புல் ஆலமீன் அவருடைய உயிரை கைப்பற்றியிருக்கிறான். அவர்களை கொலை செய்திருக்கிறார்கள், அநியாயம் புரிந்திருக்கிறார்கள். இப்படி அக்கிரமத்தில் தொடர்ந்து ஆட்டம் போடுகிற அந்த யூத பயங்கரவாத அரசுக்கு எதிராக நாம் கையேந்தவில்லை என்று சொன்னால் நாம் என்ன முஸ்லிம்கள்? இவர்கள் எதை நம்முடைய உள்ளத்தில் பதிய வைக்கிறார்கள் என்றால் தொடர்ச்சியாக அவர்கள் இந்த செய்யக்கூடிய இந்த செயல் இதை சாதாரண செயலாக நம்முடைய உள்ளத்தில் அவர்கள் பதிய வைக்க முயற்சிக்கிறார்கள். இன்னும் கொஞ்ச நாள்ல இந்த செய்திகள் தொடர்ந்து வந்துச்சுன்னா நம்ம என்ன செய்வோம்? ஸ்க்ரால் பண்ணி போயிட்டே இருப்போம். டெய்லி தானே நடக்குது, டெய்லி குண்டுமலை போலேயே தானே செய்யுது, டெய்லி பத்து பேர் சாக தானே செய்கிறாங்க அப்படிங்கிறது ஏதோ ஒரு நார்மலான செய்தி போன்று நம்முடைய உள்ளத்தில் பதிந்து விடுமோ என்கிற அச்ச நிலையை அவர்கள் ஏற்படுத்தி விடுவார்கள் என்கிற அச்சம் நமக்கு எழுகிறது. அதனால் நம்முடைய சமூகத்திற்காக நம்ம இடத்தில் நிராயுத பாணிகளாக நிற்கிறோம். கையில் ஆட்சி இல்லை, அதிகாரம் இல்லை. ஆட்சி இருப்பவர்கள், அதிகாரம் இருப்பவர்கள் எல்லாம் வேற வேலையில பிஸியாக இருக்கிறாங்க. இஃப்தாருக்கு என்ன செய்யலாம், நோம்புல என்ன செய்யலாம், என்ன ப்ரோக்ராம் நம்ம ஊரில் நடத்தினா நாட்டில் நடத்தினா வருமானம் வரும் என்று சிந்திக்கக்கூடிய அந்த அரபு தேசங்களுக்கு allah பாடத்தை புகட்டியாளா என்று allah இடத்துல கேளுங்க. இன்னும் சில நாடுகள், யமன் போன்ற நாடுகள் சின்னம் சிறிய குழுக்களாக இருந்தாலும் அவர்களுக்கு எதிராக களத்தில் நின்று நாங்கள் பாலஸ்தீனர்களுக்கு ஆதரவாக இருக்கிறோம் என்று சொல்லி அவர்கள் களத்தில் இருக்கிறார்கள். அவர்களை போன்றவர்களுக்கு allah உறுதியை கொடுப்பானாக என்று அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்வோம். நம்முடைய சமூகங்கள் தினம்தோறும் ஒவ்வொரு விதமான அநியாயங்களுக்கும் அக்கிரமங்களுக்கும் உள்ளாக்கப்படுகிறது. அதையெல்லாம் என் இறைவனிடத்தில் இரவு நேரத்தில் யா allah அவர்களுக்காக நான் கையேந்துகிறேன் என்று சொல்லி நாம் இறைவனிடத்தில் கையேந்த கடமைப்பட்டிருக்கிறோம். அதை தவிர வேற எந்த ஆயுதமும் நம்மளிடத்தில் இல்லை. அல்லாஹ்விடத்தில் கையேந்தி அவர்களுக்கு allah ரப்புல் ஆலமீன் பலத்தையும் உறுதியையும் ஈமானிய உறுதியையும் கொடுக்க அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்வோம். நம்முடைய பாவங்களை மன்னிப்பதற்கும் அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்வோம். பாவங்களை மன்னித்து வல்ல ரஹ்மான் நாளை மறுமையில் உங்களையும் என்னையும் சொர்க்கத்திற்குரியவர்களாக ஆக்குவானாக என்று கூறி என்னுடைய உரையை நிறைவு செய்து கொள்கிறேன். வாஹிர் ரஹ்மான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.